ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. அனைத்து உறவுகளுக்கும் அனைத்து முருக பக்தர்களுக்கும் வணக்கம். இப்போ இந்த காணொளி பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஷார்ட்ஸில் சொல்லியிருந்தேன், முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி இதை செய்தால் முருகன் உங்கள் வீட்டை தேடி வருவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆமாம், கண்டிப்பாக வருவார். நீங்கள் இதை மட்டும் நான் சொல்கிறத மட்டும் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் முருகர் உங்கள் வீட்டை தேடி வருவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. நீங்களும் நம்பணும். ஏன்னா முருகர்னாவே பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தான். ஃபஸ்ட்டு முருகர் மேலே நம்பிக்கை வச்சாதான் நம்மளுக்கு எல்லாமே நடக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக நம்புங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அப்புறம் இந்த வீடியோவை முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவுடைய எல்லா வீடியோவில் நான் என்னென்ன விஷயங்கள் சொல்கிறேனோ எல்லாமே தெளிவாக ஒரு டைம் கேளுங்க. வாழ்க்கையில் நம்ம எவ்வளவோ நேரங்களை வந்து செலவழிச்சிட்டு இருக்கோம். ஒரு 10 டு 15 நிமிடங்கள் வரலாம்னு நான் எதிர்பார்க்குறேன் நான் பேசக்கூடிய விஷயம். அதை இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழு வீடியோவும் பாருங்க. ஏன்னா நீங்கள் செலவழிக்கிற இந்த 10 நிமிடங்கள் 6 15 நிமிடங்களுக்குள்ள இந்த நேரம் வாழ்க்கையில உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற ஒரு சிறு தொடக்கமா கூட இருக்கலாம். அதனால சொல்றேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நான் அடுத்த கட்டத்துக்கு எல்லாரும் போகணும்னு அப்படின்னு நினைச்சுதான் இந்த வீடியோவை, இந்த காணொலி பதிவையே நான் செய்யறேன். இந்த விஷயத்தையே நான் செய்ய போறேன். அதனால தயவு செய்து எல்லாம் ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவை பாருங்க, தெளிவா பாருங்க. அனைத்து முருக பக்தர்களுக்கும் தெரியும். அவ்வளவுதான், தைப்பூச விரதம் நமக்கு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 15/12/2025 முதல் பிப்ரவரி 1 2026 வரை, 26ஆம் தேதி வரை தைப்பூச விரதம் இருக்கு. அதாவது 2026 பிப்ரவரி 1ஆம் தேதி தைப்பூச விரதம் முடியுதுங்க. முருக பக்தர்கள் அனைவருக்கும் இதை ஃபாலோ பண்ணுவீங்க தெரியும். நிறைய பேர் வந்து விரதம் இருக்க முடியாது. சூழ்நிலைகள், காலம், நேரம், வேலைக்கு நிறைய பேர் வெளியில போயிடுவாங்க, வருவாங்க. அவங்க சூழ்நிலை வந்து அந்த விரதம் 48 நாள் விரதம் இருக்க முடியாம போகும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு. இதை சரியா பயன்படுத்திக்கோங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து முருகனுக்கு முதல் முறை இந்த வருடம்தான் முதல் முறை நான் 2025 முதல் முறையா முருகன் பழனி தண்டாயுதபாணி முருகனுக்கு மாலை அணிந்து விரதம் இருந்து நான் முருகனை வழிபட போறேன். நான் வந்து முதல் முதல்ல மாலை போடுறனால, முருகனுக்கு முதல் முறை மாலை போடுறனால அதனுடைய வழிமுறைகள் என்ன, முருகனுக்கு எப்படி மாலை போடணும், எப்படி விரதம் இருக்கணும் அப்படின்ட்டு அனுபவம் உள்ள யாராவது கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து கடந்த ஒரு 10 ஆண்டுகளா, 10 ஆண்டுகளுக்கு மேலாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். கம்மியாக இருக்க வாய்ப்பு இல்லை, சரியா தெரியல. 10 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து பழனி தண்டாயுதபாணிக்கு மாலை அணிந்து நடைப்பயணமாக போவார். அவர் நடைப்பயணமாக போயிட்டு 7 நாள் நடைப்பயணம் போயிட்டு முருக தரிசனம் பெற்று வருவார். அப்போ நான் அவர்கிட்ட சில வழிமுறைகள்லாம் கேட்டிருக்கும்போது ஒரு ஒரு வழிமுறையாக சொன்னார். எப்படி மாலை போடணும், எப்படி விரதம் இருக்கணும், எப்படி உணவு முறையை எப்படி எடுத்துக்கணும், எப்படி தூங்கணும், எப்படி அப்படின்றது எல்லா வழிமுறைகளையும் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. எல்லா டீட்டெயிலையும் தெளிவாக சொன்னார். அந்த வழிமுறைகள்லாம் நானும் தெரிஞ்சுக்கிட்டு சொல்லி முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு ஆசை ரொம்ப நாளாக இருந்தது தான். எப்பயுமே அடுத்தவருக்கு உதவுற குணம் எனக்கு எப்பயும் உண்டு. ஆனால் பட் பணம் தான் நம்மகிட்ட இல்லை, குணம் தான் இருக்கு, பணம் இல்லை. அப்போ அவர்கிட்ட நான் கேட்டேன், ஐயா நான் முருக பக்தர்களுக்கு ஏதாவது என்னால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று செய்யணும்னு ஆசைப்படுறேன். அது முருகன்கிட்ட இருந்து அது பக்தர்களுக்கு எடுத்துட்டு போய் சேர்த்துடணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு நான் கேட்கும்போது, என்ன செய்யணும்னு ஆசைப்படுறப்பா அப்படின்னு கேட்டாரு. சாப்பாடு போடணுமான்னாரு. இல்லைங்கய்யா அதுவும் செய்யணும், ஆனால் அதை விட வேற ஏதாவது ஒன்று எல்லாருக்கும் எங்கேயோ இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், ஆனால் எங்கேயோ தூரமாக இருக்கிறவங்களுக்கு அது செய்ய முடியாது, இப்பொழுது சூழ்நிலைக்கு செய்ய முடியாது. கண்டிப்பாக ஒரு நாள் செய்யலாம், நான் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு அதை செய்ய முடியாது. வேற ஏதாச்சும் நான் ஒன்று பண்ணணும் அப்படின்னு யோசிக்கும் போது நானே கேட்டேன் அவர்கிட்ட, இல்லைங்க ஐயா 48 நாள் அந்த மண்டல பூஜைன்றது அது வந்து பெருசு, பெரிய விஷயம் இல்லையா? அந்த 48 நாள் விரதம் இருக்கிறதே ஒரு பெரிய கஷ்டமான விஷயம், அது இருக்கிறது பெரிய விஷயம், வாயில ஈஸியாக சொல்லிடலாம். 48 நாள் விரதம் இருக்கிறது ஒரு கடும் விரதம்னு சொல்லலாம். அது அப்படி இருக்கும்போது நான் வந்து முருகனை காலையும் மாலையும் வழிபட போறேன். அந்த பூஜை அறையில முருகன் படத்துக்கிட்ட ஏதாவது ஒரு பொருளை வச்சு அதை வந்து நான் முருக பக்தர்களுக்கு ஏதாவது கொடுக்கலாமா அந்த மாதிரி கேட்கும்போது, கண்டிப்பா தாராளமா கொடுக்கலாம் பண்ணி, உனக்கு என்ன விருப்பம் இருக்குதோ அதை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாரு. என்ன கொடுக்கலாங்க ஐயான்னு கேட்கும்போது அவர் டக்குன்னு ஒரு ஷார்ட்டா ஒரு கதை சொன்னாரு. கதையில அது நடந்த விஷயத்த ஒரு சொன்னார் நம்மளுக்கு. என்னன்னு கேட்டார், சொல்லுங்க ஐயா அப்படின்னு. அதாவது ஒரு முருக பக்தர், ஒரு அம்மா, அந்த அம்மா வந்து தன்னுடைய மகனுக்கு வயிற்று வலியால ரொம்ப பாதிச்சு ரொம்ப வயிற்று வலி, எல்லா ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டு போயிட்டாங்க. எக்ஸ்ரே எடுத்து பார்த்துட்டாங்க, ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டாங்க, டாக்டர்ஸ் எல்லா டாக்டர்ஸும் பார்த்துட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. அவருடைய வயிற்றுல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனா வயிறு வலி எடுத்துட்டே இருக்கு, என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனா அவங்களும் போகாத ஹாஸ்பிட்டல்ல மருந்து எல்லாம் ஊசி போட்டா வலி நல்லா இருக்கு, ஆனா மறுபடியும் வலி எடுத்துட்டே இருக்கு. அப்படின்னு இருக்கும்போது அந்த அம்மா ஒரு பெரிய முருக பக்தர் இல்லையா, அதனால அந்த அம்மா முருகன்கிட்ட போய் வேண்டுறாங்க, எனக்கு வந்து என்னன்னே தெரியல, என் மகனுக்கு இந்த மாதிரி இருக்கு முருகா, என்ன பண்றதுன்னு எனக்கும் தெரியல, நான் போகாத ஹாஸ்பிட்டல்ல அப்படின்னு சொல்லிட்டு முருகர்கிட்ட வேண்டுறாங்க. அவங்க கோரிக்கையெல்லாம் வைக்கிறாங்க, கும்பிடுறாங்க. ஆனா வயிற்று வலியே சரியாகல, முதல்ல ஸ்டார்டிங்ல சரியாகல. அப்புறம் அந்த கடைசியில ஹாஸ்பிட்டல்ல முடிச்சு அவங்க பையன் கடைசியாக அவனால முடியாத போது என்ன வார்த்தை சொல்லிடுறாருன்னா, அவங்க அம்மா கிட்ட, அம்மா எனக்கு என்னால வயிற்று வலி தாங்க முடியல, எந்த ரிப்போர்ட்ல ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஆனா என்னால முடியல, இந்த வலியை என்னால தாங்கவே முடியல, எனக்கு வந்து நீங்க வேற வழி இல்லை, இந்த எனக்கு ஏதாவது கொடுத்து என்னை கொன்றுங்க அப்படின்ற வார்த்தையை மகன் வந்து அம்மாட்ட சொல்லியிருக்கிறாரு. அந்த அம்மாவுக்கு அந்த உணர்வு எப்படி இருந்துக்குன்னு யோசிச்சு பாருங்க. இது நடந்த விஷயம்.
சொல்லும் போதே எனக்கு அப்படியே கண்ணு கலங்கிடுச்சு, என்னடா அப்படின்ட்டு. நான் ரொம்ப சென்சிட்டிவ்ங்க, ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப எமோஷனல் கேரக்டர். எவ்வளோ எவ்வளோ கோவம் வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ நான் ரொம்ப சென்சிட்டிவ், ரொம்ப எமோஷனல் கேரக்டராக மாறிடுவேன். அதுதான் என்னுடைய இயல்பு ஒன்று. அதனால ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன். அப்புறம் சொன்னார் அவங்க பையன், அந்த பையன் வந்து என்னால் முடியல, என்னை கொன்றுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த அம்மா போயிட்டு முருகர்கிட்ட மறுபடியும் வேண்டி எல்லாம் பண்ணி இன்னும் சரியாகலை. அப்புறம் கடைசியாக வந்து அந்த அம்மா முடிவு பண்ணிட்டாங்க, பையன் வந்து வலியால் துடிக்கிறத தன் கண்ணால் பார்க்கவே முடியல. அந்த நாள் அந்த அம்மானால பார்க்க முடியல. அதனால என்னாச்சுன்னா கடைசியில் ஒரே வழி கள்ளிப்பால் வந்து கொடுத்து தன் மகனை வேற வழி இல்லை, கள்ளிப்பால் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அப்படி இருந்தபோது அந்த அம்மா வந்து முருகருடைய மேல இருக்கிற நம்பிக்கையை விடலை. நல்லா யோசிச்சு பாருங்க. இது நம்ம நிறைய பேர் அந்த மாதிரி இருந்திருப்போம். முருகர்கிட்ட நம்மளே கூட பேசிட்டே இருந்துட்டு முருகர் ஏதாவது நம்ம ஒண்ணு கேட்போம், ஆனா முருகர் அது கொடுக்கலன்னா முருகரை திட்டிட்டு என்ன அப்போ முருகா நான் உன்னை கும்பிட்றதே வேஸ்ட், எதுக்காக நான் உன்னை கும்பிடணும். ஆனா முருகர் அப்படிதாங்க செய்வார், வழக்கமா அப்படிதான் செய்வார். எனக்கெல்லாம் நிறைய நடந்திருக்குங்க. நிறைய பேருக்கு இந்த வீடியோ பாக்குற எல்லாருக்குமே யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு நான் சொல்ற வார்த்தை உங்களுக்கே அதை நீங்க ஃபீல் பண்ணுவீங்க, ஆமா ஆமான்ட்டு. ஏன்னா முருகர் வந்து எப்பயுமே அப்படிதாங்க. முருகர் வந்து நான் இவ்வளவு ஃபர்ஸ்ட் டைம் மாலை போடுறேன், ஆனா நான் உடனே இந்த வருஷமே முடிவு பண்ணி இந்த வருஷமே எல்லாம் போடல. பல வருடங்களா நான் பிறந்ததுல இருந்தே நான் முருகர் பக்தன் தான், பயங்கரமான முருக பக்தன் தான். ஆனா நான் வந்து ஒரு கடந்த ஒரு 5-6 ஆண்டுகளாகவே நான் வந்து முருகனுக்கு மாலை போடணும் ரொம்ப கடுமையா முயற்சி பண்ணியிருக்கிறேன். ஆனா என்னால முடியவே முடியாது. ஒன்னும் மனசு வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணி விட்டுரும், இல்ல வீட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனைகள், சூழ்நிலைகள், பணம் இருக்காது, இது பெருசா பணம் ஒன்றும் தேவைப்பட போறதில்ல, இருந்தாலும் அந்த சூழ்நிலைகள் ஏதாவது ஒண்ணு நம்மளை தடுத்துரும். ஆனா இந்த வருஷம் எனக்கு இவ்வளோ நாள் கழிச்சு இந்த வருஷம் தான் எனக்கு அந்த வாய்ப்பே கிடைச்சிருக்குன்னா பாத்துங்க. அதே மாதிரி முருகனை வழிபடும் போது கண்டிப்பா ஆரம்பத்துல நிறைய பிரச்சனை கொடுப்பாருங்க. அது வந்து அப்படியே ஒரு எப்படி சொல்றது, நான் எமோஷனல் ஆகுது எனக்கு. வாழ்க்கையில நம்ம இருக்கவே கூடாதுடா அப்படின்ற லெவலுக்கு கொண்டு போயிருவாரு. நம்ம வேணவே வேணாம், நம்ம இருக்கவே கூடாது, நம்ம உலகத்தை விட்டே போயிடணும் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு நம்மளை சோதிச்சு பார்ப்பாரு. அது காரணம் என்னன்னு தெரியுங்களா? சரி, இதை முடிச்சுட்டு வந்துடுறேன். அது காரணம் என்ன தெரியுங்களா? முருகன் வந்து போற வர்றவங்க கிட்ட எல்லாம் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து கொடுத்துட முடியாதுல்ல. ஒரு பொறுப்பானவங்க கிட்ட தான் ஒரு விஷயத்த கொடுக்க முடியும். அப்படி நீ பொறுப்பா இல்லைன்னா உன்னை பொறுப்பா மாத்திட்டு தான் அந்த விஷயத்த உங்கள்கிட்ட ஒப்படைச்சாதான் அந்த விஷயத்த நீ பொறுப்பா பாத்துப்ப. சோ அதனால நாளைக்கு உனக்கு ஒரு பெரிய இடத்தையோ ஒரு பெரிய பதவியோ நீ கேட்கற விஷயங்களையோ நான் உனக்கு டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டேன்னா அதோட அருமை தெரியாது, நீ ஈஸியா அதை தொலைச்சிருவ. மறுபடியும் உனக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாலும் நீ அதே தான் பண்ணுவ, கரெக்டுங்களா? ஏன்னா உனக்கு அந்த முதிர்ச்சி இல்லை, அந்த இது இல்லாதனால நீ மறுபடியும் அதே தான் பண்ணுவ. அதனால முருகன் கண்டிப்பா பயங்கரமா சோதிப்பாரு, பயங்கரமா டென்ஷன் பண்ணுவாரு நம்மள.
ஒரு சில டைம்ல உண்மையா ஓப்பனா சொல்றேன், நிறைய பேர் சொல்லக்கூட மாட்டாங்க. ஒரு சில டைம்ல முருகனை திட்டிடலாம்லாம் இருக்கும். போயா நீ உன்னை நான் கும்பிடவே மாட்டேன், நீ என்ன நீ இப்படி என்ன சோதிக்கிற, உன்னை கும்பிடாதவன் கடவுளே இல்லைன்னு சொல்றவன், கடவுளே கும்பிடாதவன் அப்படிலாம் இருக்கிறவன் நல்லா இருக்கிறான். ஆனா நான் உன்னை அனுதினமும் வேண்டி உனக்கு உண்மையாய் நீ என்னை பார்த்துட்டே இருக்கிற ஒரு ஒரு நொடின்னு சொல்லிட்டு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாம ஒரு சில எல்லா செயல்லையும் அப்பா முருகன் பாக்குறாரு, நம்ம தப்பு செய்யக்கூடாது, தவறு செய்யக்கூடாது, ஒருத்தர் ஏமாத்தக்கூடாது, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, உழைச்சி தான் சாப்பிடணும், அதுக்கான முயற்சி தான் எடுக்கணும்னு சொல்லிட்டு எவ்வளோ வருஷமா நாங்க அதை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா எனக்கு தான் இந்த மாதிரி சோதனை எல்லாம் கொடுப்பியா அப்படின்னு நம்மளுக்கு தோண வச்சிருவாரு. தோண வச்சு கடைசியில எல்லாத்தையும் எல்லா அனுபவத்தையும் கொடுத்துருவாரு. எனக்கெல்லாம் எல்லாமே அனுபவிச்சுட்டேங்க. முருகர் கொடுக்காத சோதனையே இல்லை. அதான் சொல்றேனே, லைஃபோட எண்ட் ஸ்டேஜுக்கு போயிட்டு அப்படி அவ்வளவுதான் எண்டுன்னு அப்படின்னு நிற்கும் போது முருகன் வந்து அப்படியே திரும்பி பாரு கொஞ்சம் அப்படின்னாரு. ஓ, நம்மளுக்கு உலகம் மறுபடியும் இருக்கு, நம்ம இதோட நம்ம முடிக்க கூடாது அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் முருகன் கொஞ்சம் கொஞ்சமா வாழ்க்கையை மாத்தினாருங்க. இப்பதான் அடுத்த ஸ்டேஜுக்கு நம்மளை கொண்டு வந்து வச்சிருக்காரு. கண்டிப்பா இனிமேலுக்கு வளர்ச்சி தான் கொடுப்பாருன்னு நம்புறேன். எல்லாரும் நம்புங்க. முருகர் எல்லாமே அப்படிதான் ஆரம்பிப்பாரு. ஆனா முடிக்கிறதுல ரொம்ப சிறப்பா முடிப்பாரு. நீங்க 1 கேட்டீங்கன்னா அவர் 2ஆ கொடுப்பாரு, நீங்க 2 கேட்டீங்கன்னா அவர் 4ஆ கொடுப்பாரு. இன்டூ 2 தான், இன்டூ 2 தான், மல்டிபிள் தான். நீங்க 1ன்னு கேட்டீங்கன்னா 2ஆ கொடுப்பாரு, 8 கேட்டீங்கன்னா 16ஆ கொடுப்பாரு. புரியுதுங்களா? அது முருகனுடைய குணம் அப்படி. அதனால முருகருக்கு உண்மையா இருக்கணும், முருகனை நம்பணும், முருகன் வார்த்தைகளை நம்பணும். அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால அந்த அம்மா கள்ளிப்பால் கொடுக்கறதுக்கு முடிவு பண்ணிட்டாங்க. முடிச்சிடற அவ்வளோ ஷார்ட் தான் இது. அந்த அம்மா கள்ளிப்பால் கொடுக்க முடிவு பண்ணிட்டாங்க. மகனுக்கு கொடுக்கறதுக்கு அந்த அம்மா முடிவு பண்ணி கடைசியில முருகன்கிட்ட போய் பேசி முருகனை வேண்டி அழுது உளுந்து பிறண்டு அந்த அம்மா வந்து கடைசியில சாப்பிட்றாங்களோ தூங்குறாங்களோ இல்லையோ, நான் முருகனை வந்து வேண்டாத நேரமும் இல்லை காலமும் இல்லை அப்படின்ற சூழ்நிலையில தான் இருந்தாங்க. அப்புறம் கடைசியா கள்ளிப்பால் எடுத்துட்டு போய் முருகனுடைய படம், நல்லா யோசிச்சு பாருங்க. நீங்க சொல்றது சிலை பெருசு அது கோயில் கருவறை அப்படிலாம் இல்லை. தன் வீட்டுல இருக்கக்கூடிய பூஜை அறையில போயிட்டு முருகனுடைய படம் இருக்கு இல்லைங்களா, போட்டோ, அந்த ஃப்ரேம் பண்ண போட்டோ, அந்த ஃப்ரேம் அதான் போட்டோ ஒன்று இருக்கு. அந்த போட்டோவை வச்சு அந்த போட்டோவுக்கு பாதத்துக்குள்ள கீழே, அந்த போட்டோ கீழே கள்ளிப்பாலை வச்சு கடைசியில வேண்டுறாங்க, முருகா நீ தான் எல்லாமே, நான் உன்னை தான் நம்பிட்டு இருந்தேன், எல்லாமே நீ தான், இது கொடுத்து காப்பாத்துறது நீயே, காப்பாத்தாதது உன் பொறுப்பு, உன்னுடைய பக்தர் நான் உன்னை நம்பி நான் வேண்டிட்டேன், நீ காப்பாத்தினாலும் சரி காப்பாத்தினாலும் சரி இது உன் பொறுப்புன்னு அழுதுட்டு சொல்ல முடியாத வார்த்தைகளெல்லாம் வேற வழியே இல்லாம இந்த வார்த்தைகள்லாம் சொல்லணும்னு நினைச்சு என் மகனை நீயே பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போய் நல்லா யோசிச்சு பாருங்க, முருகர் படத்துக்கிட்ட வச்சு வேண்டி, அது ஒரு நாள் தான், 48 நாள் மாதிரிலாம் இல்லை, ஒரு நாள் வச்சு வேண்டி அதை எடுத்துட்டு போய் தன் மகனுக்கு கள்ளிப்பாலை கொடுத்துட்டாங்க. வேற வழியே இல்லாம கொடுத்துட்டாங்க. ஒண்ணு மகன் இருக்கணும், இல்லைன்னா போயிடணும். ஏன்னா அந்த வழியை அவங்களால பார்க்க முடியல இல்லையா, அதனால. அப்புறம் கடைசியா கள்ளிப்பால் கொடுத்து உயிர் பொழைச்சிட்டாருங்க. இது நடந்ததுங்க. இது வந்து இதை அவங்க எதிர்பார்க்காத ஒன்று. அதுதான் அந்த நான் இவ்வளவு நேரம் சொன்னதுக்கு ஒன்று அர்த்தம். ஏன்னா கடைசியில முருகன் வந்து கடைசி ஸ்டேஜுக்கு வாழ்க்கையே முடிஞ்சிரா அப்படின்னு ஒரு ஸ்டேஜுக்கு கொண்டு போயிட்டு மறுபடியும் ஒரு வாழ்க்கை கொடுப்பாரு பாருங்க. எப்பா, அது வந்து அது சொல்ல முடியாது, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அந்த அப்படி நம்மளுக்கு ஒரு சூழ்நிலை நடக்கும்போது நம்மளுக்கு கண்ணில் தண்ணீர் தான் வரும். அப்படியே அழதான் தோணும், முருகா அப்படின்னு கத்தி அழதான் தோணும். அப்படி ஒரு வாழ்க்கையை கண்டிப்பா கொடுப்பாரு. இந்த மாதிரி எல்லாருக்கும் பண்ணுவாரு. அந்த மாதிரி எல்லாரும் அந்த சூழ்நிலைகளை கடந்துதான் வந்தாகணும். அதனால அப்படி வந்து முருகன் வந்து இந்த நான் இப்படி நீ யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஏன்னா நான் முருகர் படம் தான் வச்சு வழிபட்டு எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஆண்டி முருகன் படத்தை தான் வச்சு கொடுக்கலான்னு அவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன சொல்லிட்டாரு, எப்பா ஆண்டி படத்தை வச்சு கொடுக்கலாம், ஆனா அது ஆண்டி உள்ள போயிட்டு அவங்க வளர்ந்த உடனே டக்குன்னு அரசனா அது மாத்திரணும், அது வந்து எல்லாரும் அப்படி பண்ணுவாங்களான்னு தெரியாது, அது வேணாம். அப்படி ஒரு சிலர் வந்து நல்லதுக்கு நான் நம்ம கொடுக்குறோம் பாத்தியா, அவன் வந்து ஆண்டியை கொடுத்து நம்மள ஒண்ணு இல்லாத ஆக்க போறான், இவன் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறான் அப்படின்னு நினைச்சிருவாங்க. ஆனா வேண்டாம் அது. ஆனா நிறைய பேருக்கு அது புரியாது. அதனால நீ வந்து ராஜ அலங்காரம் படத்தை வச்சு 48 நாள் வழிபடு, இல்ல குறைஞ்சது 6 நாள், குறைஞ்சது 7 நாள், அப்படின்னா 48 நாள், அதுக்கு கீழே வச்சு கொடுக்காத, ஒண்ணு 7 நாள் அதுக்கு மேலதான் இருக்கணும் அப்படின்னாரு. ஓ ஓகே அப்படின்னு முடிவு பண்ணேன். அப்புறம் 48 நாள் இப்ப வந்து அந்த முருகர் படத்தை வச்சு வழிபட்டு எல்லாருக்கும் அது வந்து நான் அதை வந்து கொரியர் மூலியமா எல்லாத்துக்கும் அனுப்பலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். பட் ஆனால் அதுக்கு ஒரு சார்ஜஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். என்ன காரணம்னா, நம்ம நிறைய பேருக்கு கொடுக்கறது வந்து நம்ம சொந்த காசு போட்டு கொடுக்க இப்போ நம்ம சூழ்நிலை இல்லை, நம்ம பொருளாதார வசதி இல்லை. நான் வந்து அந்த பிரிண்ட் அந்த ஃபோட்டோ ஃப்ரேம்க்கான சார்ஜஸும் பழனியுடைய பிரசாதம் அது கொடுக்கறதுக்கான சார்ஜஸ் மட்டும் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ், அவ்வளோதான். மற்றபடி பெருசாக இல்லை, நம்மளுக்கு ஒன்றும் சம்பாதிக்கணும் இல்லை இதுதான் பிஸ்னஸ் அப்படின்னு நினச்சிக்காதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இது ஒரு பெரிய விஷயம். நான் ஒரு 48 நாள் ஒரு முருகன் படத்துக்கிட்ட வச்சு அது 48 நாள் ஒரு மண்டலம் பூஜை செஞ்சு அந்த பொருள் நம்ம வீடு தேடி வருதுன்றது ஒரு பெரிய விஷயம். ஒன்று. அதுக்கு சார்ஜஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 499 ப்ளஸ் கொரியர் சார்ஜஸ் போட்டிருக்கேன். என்னுடைய இப்போ இந்த வீடியோ கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா நான் வாட்ஸ்அப் லிங்க் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அந்த லிங்க் மூலிமா வந்து எனக்கு இண்டிவிஜுவலாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் அதுக்கான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கொடுக்குறேன். இது பிஸ்னஸ்ன்னு நினச்சிக்காதீங்க, பிஸ்னஸ்லாம் ஒன்றும் கிடையாது. இது செய்கிறது எனக்கும் புண்ணியம்தான், இது உங்களை வந்து சேரும்போது அது உங்களுக்கு ஒரு பலன் தான், அதுதான், வேற ஒன்றும் கிடையாது பெருசாலாம். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை யார் யாருக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஷேர் பண்ணுங்க. உங்கள் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைங்க, உங்கள் ஃபேஸ்புக் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி அந்த நீங்கள் அடையிற பலனை நிறைய பேருக்கும் அந்த முருக பக்தர்களுக்கும் இது போய் சேரட்டும். எவ்வளோ பேருக்கு சேருதோ அது நீங்கள் அனுப்புகிற அந்த ஷேர் வந்து ஒருத்தர் பார்த்தாங்கன்னா அந்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும். அதனால நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாலை எப்போ போடுறோம் என்ன அப்படின்றத அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன் உடனே.